புரட்சி பெண் ராஜி அப்படின்னு சொல்ற அளவுக்கு வேக வேகமா சீறி பாயிறாங்க நம்ம அம்மா வீட்டுக்கு, அதாவது அவங்க அம்மா வீட்டுக்கு. அப்பா அப்பத்தா சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா கத்துறாங்க. ஏ என்ன அப்படின்ட்டு எல்லாரும் வெளியே வர, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னா ஏன் இப்படிலாம் பேசிட்டு வந்தீங்க அப்படின்னு கத்த, என்ன நீ என்ன கனவு கண்டியா, அங்கே தானே திட்டிட்டு வந்தான், இப்போ என்ன இங்கே வந்து பேசுற, என்னால் தாங்க முடியல உங்களால், இப்போ எங்கள் மாமா அத்தை எல்லாரும் அப்படியே ஒரு மாதிரியா சண்டை பிடிச்சி வீடே ரணகலமாக போய் கிடக்கு, ஏன் சித்தப்பா இப்படிலாம் எதுக்கு சித்தப்பா அப்படி பண்ணிட்டு வந்தீங்க, ஏன் சித்தப்பா நாங்கள் அப்படி என்ன சித்தப்பா பண்ணோம், உங்களை அன்பா பாசமா அத்தை என்ன பண்ணாங்க, பாசமா சோறு தானே கொடுக்க கூப்பிட்டாங்க, சாப்பிட்டுட்டு அன்பா திட்டாட்டியும் ஒரு பாசமா இல்லாட்டியும் பரவாயில்ல திட்டாம வரக்கூடாதா அப்படின்னு சொல்லுங்க. போ மரியாதையா போ, நீ மட்டும் என்ன பெரிய இதா, ஓடி போனவ தானே, போனவ சரின்னு சொல்லிட்டு அவன் சரியில்லைன்னா ஏன் வீட்டுக்குள்ள நம்ம வீட்டுக்குள்ள வந்திருக்கணும், போய் போய் ஒண்ணுமில்லாத பிச்சைக்கார கழுத வீட்டுல போய் விழுந்துக்கிட்டு இப்ப ரொம்ப பேசுறியோ என் அத்தை மாமான்னு கொம்புல தூக்கி வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. அப்பா என்னப்பா சித்தப்பா இப்படி பேசுறாங்க, பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க. ஆமா அவன் சொன்னது சரிதானே, நீ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கணும். அம்மா சித்தி நீங்க எல்லாம் சொல்லுங்க, அந்த சூழ்நிலையில நான் திரும்பி வந்ததா என்னை ஏத்திருப்பீங்களா, சொல்லுங்க என்னை ஏத்திருப்பீங்களா, ஏய் வீட்டை விட்டு போடி அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி தள்ளியிருப்பீங்க, இல்லைன்னா என்னை ஏதாவது பண்ணிருப்பீங்க. ஏதோ இந்த அண்ணங்காரன் இன்னமும் வம்மமா இருக்கானே என்னென்ன பண்ணியிருப்பான் அதெல்லாம் தெரிஞ்சு பார்த்து தான் அத்தை இப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்தாங்க. அத்தை பாவம் நல்ல மனசோட தான் பண்ணாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி சொத்தை அபகரிக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இல்லவே இல்லை, இருந்ததும் இல்லை. இப்போ என்ன உங்களுக்கு சொத்து தானே பிரச்சனை, எல்லாத்தையுமே எழுதி கொடுக்குறேன், நான் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கே வந்து கையெழுத்து போட்டு தர்றேன், ஏன் எங்க அத்தையும் வர்றோம், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து உங்க விட்டு ஒரு பத்து பைசா எங்களுக்கு தேவையில்லைன்னு எழுதி கொடுக்குறோம், போதுமா, இப்பவே கூட நான் லெட்டர் எழுதி தரேன், இந்தா எழுதி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. வச்சுக்கோங்க, இனிமே உங்க சொத்து வேணா, உங்க முகத்துலையும் நாங்கள் முழிக்கல, ஆனாலும் இப்படிலாம் பண்ணுங்க நான் நினைக்கவே இல்லைப்பா அப்படிங்கல. அங்கே கதிர் எல்லாரும் வந்துடுறாங்க. கதிர் வந்துட்டு வா ராஜி, இங்கே எதுக்கு இப்போ நின்றுட்டு இருக்க, வா வா, நீ சும்மா இரு கதிர், என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க, இவன் வந்து இவெல்லாம் ஒரு ஆளா நீங்களே, இந்த ஆளுக்கு காலு தூசிக்கு நீங்க பெறுவீங்களா, உலகத்துல நீங்க கடைஞ்சு எடுத்து அப்படி வடிகட்டினாலும் ஒருத்தன் கூட கிடைக்க மாட்டான், என் புருஷன் கதிர் மாதிரி தெரியுமா அப்படின்னு சொல்ல கதிருக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. என்ன நினைச்சிட்டீங்க, இவெல்லாம் ஒரு ஆளான்னு கேக்குறீங்க, ஏன் நீங்க பெத்து வச்சிருக்கீங்களே, இவன் ஒரு ஆளுன்னு இருக்கல, என் புருஷன் ஆள் இல்லையா, என்னப்பா நினைச்சிட்டீங்க அப்படின்னு செம்மையா கத்துறாங்க. அப்படியே பாக்குறாங்க, அப்படியே ஆடி போறாரு முத்துவேலுக்கு. அவங்க அம்மா விடுடி ராஜி விடு அம்மா விடுமா, நீங்க வேணா அடங்கி இருக்கலாமா, ஆனா என்னால முடியாதும்மா, நான் நீதிக்கு நேர்மைக்கு போராடிட்டு இருக்கேம்மா, எங்க அத்தை மாமா என்ன பண்ணாங்க அப்படியே அங்க எல்லாரும் வந்துடுறாங்க. மீனா வந்து ராஜி வா வா அப்படின்னு கூப்பிட, நீ சும்மா இருக்கா போக்கா அப்படின்னு சொல்லிட்டு, என் கதிர மட்டமானவன் போய் போய் இவனை போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார் பாருங்க, எனக்கு அப்போதைக்கு என்னால் என்ன பேசுறதுன்னு தெரியல, எனக்கு வீட்டுக்குள்ள இருக்க முடியல, அதனாலதான் இப்போ இங்க வந்தேன், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு செம்ம காண்டில் கத்துறாங்க ராஜி. ஆ அடடா கத்திரியா, அவன் கூட அவன் ஒழுங்காவே வாழல, வாழாம இருக்கல இந்த ஆட்டமா, யார் சொன்னா யார் யா சொன்னா, வாய மூடியா, என் புருஷன் கூட நான் வாழலன்னு உனக்கு தெரியுமா தெரியுமா, பாக்குறியா நான் வாழ்றத பாக்குறியா, வாழணுமா அப்படின்ட்டு கதிர் பாக்குறாரா, கதிரை பாக்குறாங்க ராஜி. உடனே வர்றாங்க கிட்டக்க, வா கதிரு அப்படின்னு சொல்லி இறுக்கிய கட்டி பிடிச்சி அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. அப்படின்னு நச்சு நச்சுன்னு கொடுத்துட்டு நீ எனக்கு கொடு கதிரு அப்படின்னு சொல்ல, ராஜி விடு ராஜி, <laughs> நான் தான் சொன்னேன்ல நீ கொடுக்குற அளவுக்கு அவன் கொடுக்கல, அவனுக்கு ஒன்று பிடிக்கல, நீ நினைச்சிட்டு இருக்கியா இந்த சொத்தோட நீ போயிருந்தனா அவனுக்கு உனக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கல, நிறுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு நச்சுன்னு முத்தம் கொடுத்துறாரு. யாருக்கு பிடிக்கல, என் பொண்டாட்டி மாதிரி இந்த உலகத்தில் எனக்கும் கிடைக்காதியா, என் ராஜிக்கு நீங்களாம் ஈடு என்ன பெறுவீங்களா, உங்கள் வீட்டில் எப்படி அவள் பிறந்து வளர்ந்தான்னு தெரியலையா, சேத்துல முளைச்ச செந்தாமரை மாதிரி என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ராஜி நீ இவங்க கிடக்குறாங்கம்மா, என் உசுரே நீந்தாம்மா, I love you Raji, I love you கதிர்னு ரெண்டு பேரும் சொல்லிக்கிறாங்க. ஊருக்காக நடிக்கிறீங்களாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தூண்ட அப்ப திறந்துட்டுட்டே சும்மா இருடா சக்திவேலு அப்படிங்கிறாங்க. என்ன பார்த்தா இவர் பேசுகிறாங்க கண்டிலாம் நாங்கள் வந்து பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம் இல்லை. என்னது வீட்டை விட்டு எல்லாரும் போயிடுவாங்க, மீதி இருக்கிற ரெண்டு பேருக்கு இந்த வீடு பத்தாதுன்னு சொல்றீங்க, யார் சொன்னா? இதோ இப்போவே மீனா அக்காவும் செந்தில் மாமாவும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க, சரவண மாமாவுக்கும் நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம், எங்கள் வீடு எப்பவும் போல சந்தோஷமா சூப்பராக இருக்கத்தான் போகுது, இன்னும் கொஞ்சம் சொல்ல போனால் குழந்தை குழந்தை குட்டிங்கெல்லாம் தவளும் எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கீழே எப்படி தவளும் அப்படிங்கிற பார்த்தா ராஜி அப்படியே வாந்தி எடுக்கிறாங்க. வாந்தி எடுத்துட்டு அப்படியே மயக்கம் வருது. எல்லாரும் பார்க்குறாங்க, என்னது வாந்தி எடுக்கிறா. உடனே அப்பத்தா ஓடி வந்து தாங்குது, அப்படியே கதிர் மடியில் விழுகிறாங்க. அப்பத்தா வந்து உட்காருது. என்னடி ஆச்சு என்ன ஆச்சு அப்படிங்கிற கையை தொட்டு பார்க்குறாங்க, தண்ணியை தெளிக்கிறாங்க, அப்படியே பார்க்குறாங்களா, என்னமாச்சு என்னமாச்சு அப்படின்னு கதிர் அதாவது ராஜி முகத்துக்கிட்ட ஏ பாருடி என்ன பாருடி அப்படின்னு சொல்லல அப்படியே கண்ணடிக்குது. அப்பத்தா பார்த்து ம் அப்பத்தா ம் அப்படிங்கிற ஓ ஓ அதுக்கா என் பேத்தி சரியான ஆள் தான் அப்படின்ட்டு டக்குன்னு ஐயோ என் பேத்தி உண்டாயிருக்கிறா, ஐயோ என் கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி வரப்போகுது, டேய் நம்ம வீட்டுக்கு வம்சம் தழைச்சிருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா பாட்டி கத்துது. முத்துவேல்னால ஒன்றும் சொல்ல முடியல, ஏன்னா எப்படிதான் இருந்தாலும் பேத்தி பேரனோ பேத்தியே வரப்போகுது இல்லையா, பொண்ணு அதுவும் பெத்த பொண்ணு ஒத்த பொண்ணு மாசமா இருக்குன்னா சந்தோஷம் தானே வரும். கோமதியும் பாண்டியனும் என்ன சொல்றேன்னு தெரியல. அம்மா நீ வாமா, கோமதி போடி சீக்கிரம் ஆரத்தி எடுத்துட்டு வாடி, நம்ம மருமகளை கூட்டிட்டு வாடி, டே கதிரு தூக்கிட்டு வாடா என் மருமகளை அப்படிங்கிறாங்க. அப்படியே அலைக்கா தூக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. அப்பதான் பாக்குது ராஜி அப்படிங்கல, வாமா நீ நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்ல போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புது. ஆயா ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்ல உடனே பழனி வந்துட்டு நீ கடனே பணே அப்படின்னு சொல்லிட்டு நீ வா நீ வா ஆத்தா அப்படின்னு அம்மாவை கூட்டிக்கிட்டு வேகமா இங்க வராங்க. ராஜி அப்படியே மயக்கத்தோட வீட்டுக்குள்ள வராங்களா. கதிர் கொண்டு போய் படுக்க வைக்கிறாங்க. ம் ராஜியை பார்க்குறாங்க. ராஜி ஆக்டிங் தானே அப்படின்னு சொல்ல, டேய் என்னடா ஆக்டிங் சொல்ற, உண்மைதான்டா. என்னது உண்மையா, பொய் சொல்லாதடி. ஏன் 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 உண்மையை நான் ஆகக்கூடாதா, எப்படி நீ என்ன குந்தி தேவியா, சூரியன் பகவான் கொடுத்தது மாதிரி வருவியா அப்படின்னு சொல்ல, அப்பெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்ல, பின்ன நம்ம ரெண்டு பேரும் நீ மேலே படுத்திருக்க நான் கீழே படுத்திருக்கேன் எப்படி, அதெல்லாம் இல்லையே, ஒரு நாள் நான் நீ வந்து மேலே படுத்துக்கிட்ட அப்படின்னு சொல்ல, ஏய் நான் கட்டில் மேலே வேணா படுத்திருப்பேன், உன் மேலே படுக்கல, பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முடியாது, நான் உண்டாய்தான் இருக்கேன், உன் புள்ள தான், அதெல்லாம் முடியாது. ஆஹ் இல்லை ராஜி இல்லை, நீ வந்து டவுட்டை குழப்புறடி என்னைய குழப்புற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. குழப்பம்லாம் இல்லை, வாயை மூடு, அத்தை மாமா எல்லாம் வராங்க, அவங்க போய் ஸ்வீட் எடுத்துட்டு வராங்க, ஒருத்தர் அது கொடுக்க இது கொடுக்க, மீனா வருது. ஏ கள்ளி பரவாயில்லையே எனக்கு பின்னாடி வந்து ம் ம் அப்படின்னு சொல்ல, வீட்டோட முத வாரிசு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷம் அடைகிறாங்க. அதுக்கப்புறம் பாவமாக இருக்குது கதிரை பாக்கையில் ரூம்குள்ளே போயிடுறாங்க. ரூம்குள்ளே போயிட்டு உட்காந்துக்கிட்டு இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்கல, உண்மையை சொல்கிறே பொய் தானே, இந்த குடும்பம் ஒன்று சேரணுங்கிறது தானே அப்படின்னுட்டு இருக்காங்க. ம் ஆமாம் அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியும் அப்படின்னு கன்னத்தில் இடிக்கிறாங்க. அடுத்து பார்த்தா ராஜிமா அப்படின்னு ஒரே குரல். வெளியில பார்த்தா முத்துவேலு அவங்க பொண்டாட்டி எல்லாரும் பூ மேலே தாளத்தோட வந்து நிற்கிறாங்க. ஏன்னா வாரிசு வந்துருச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணே வாங்கனேன்னு கூப்பிட போறாங்க. ஆனா பயத்துல நிக்கிறாங்க. மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாங்களோ அப்படின்ட்டு உடனே ராஜ்யம் வந்துட்டு, நீ கவலைப்படாத, இனிமே இந்த ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து சேர்த்து வைக்கிற பாலமா நம்ம பேரப்புள்ள வந்துருச்சு, இனிமே நீ ஏன் பயப்படுற கோமதி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்க எல்லாரும் மாசா கெத்தா வராங்க. கதிர் கேட்குறாரு, ஏண்டி எல்லாரும் வந்திருக்காங்க, நாளை பின்ன தெரிஞ்சிச்சுன்னா பார்த்துக்கலாம், பொய்ய உண்மையாக்கிருவோம். என்ன சொல்ற ராஜி? ஆமா, ஏன் ஆக்க மாட்டியா? வெளியில என்னமோ கதை நீள நீளமா விட்ட என் பொண்டாட்டி அப்படி இப்படின்னு அப்படிங்கிற சொன்னேன் தான். ஏன் அதுவும் ஊருக்கா போய் சொன்னியா? இப்பவே நான் எங்க அம்மா அப்பா கூட போயிடுறேன். ஐயோ அப்படிலாம் சொல்லிடாதடின்னு வாயை பொத்துறாங்க. அவங்களுக்கு நந்தன நந்தனன் ஓடுது. ம் அப்ப சின்ன மருமகன் மாதிரி பொய்யா இருந்ததை மெய்யாக்கி காமிக்கணும். ம் இன்னைக்கே ஓகே அப்படிங்கிறாங்க. இன்னைக்கே ரெடியா அப்படிங்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம். இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க.
உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க.
உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.